இல்லை சார், இது எங்களுடைய சங்கம் வந்து தமிழ்நாடு மின்வாரிய ஊழியர்கள் மற்றும் ஒப்பந்த தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கம்.
சரி சார்.
எங்கள் சங்கம் சார்பாக இப்போ நாங்கள் தருமபுரி மாவட்டத்தில் கலந்தாய்வு கூட்டம் நடத்துகிறோம். வர நவம்பர் 28 தமிழ்நாடு முழுக்க சென்னை தலைமை அலுவலகம், மின்சார வாரிய தலைமை அலுவலகத்தில் வர வச்சு மிகப்பெரிய காத்திருப்பு போராட்டத்தை நடத்த திட்டமிடுறதுக்காக இந்த கலந்தாய்வு கூட்டம் இப்போ நாங்கள் நடத்துகிறோம்.
இப்போ நடக்கிறது வந்து கலந்தாய்வு கூட்டம்.
ஆமாம்,
இதுல கோரிக்கை என்ன சார்?
எங்கள் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் குறைஞ்சபட்சம் கடந்த 20-25 ஆண்டுகளாக மின்சார வாரியத்தில் வேலை செய்கிற ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு பணி நிரந்தரம் வேண்டி இந்த கலந்தாய்வு கூட்டம் இப்போ நடத்துகிறோம். இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் என்னென்ன கோரிக்கை தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதுன்னா, தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் பார்த்தீங்கன்னா 5/1/98 முதல் வேலை செய்கிற ஒப்பந்த தொழிலாளிங்க லேபர் கோர்ட்டு ILO வழக்கில் வெற்றி பெற்றவங்க 6788 பேர் ஜெயிச்சிருக்காங்க. அவங்களுக்கு பணி நிரந்தரமும், K2 அக்ரிமெண்ட்ல வாரியத்தால் உருவாக்கப்பட்ட K2 அக்ரிமெண்ட்ல வேலை செய்கிறவங்களுக்கு பணி நிரந்தரம். அப்புறம் வந்து நம்ம மேட்டூர் அனல் மின் நிலையம், தூத்துக்குடி, வட சென்னை, எண்ணூர் இங்கெல்லாம் பணிபுரிகிற ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு பணி நிரந்தரம் வேண்டியும், பகுதி நேர ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு பணி நிரந்தரம் வேண்டி இந்த வர நவம்பர் 28ஆம் தேதி போராட்டம் செய்ய நாங்கள் இந்த கலந்தாய்வு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த தேர்தல் வாக்குறுதி 153 நிறைவேற்றணும். நம்ம திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து தேர்தல் வாக்குறுதி 2020 கொடுத்த அனைத்து தேர்தல் வாக்குறுதி 90% நிறைவேற்றிட்டாங்க. இப்போ இருக்கிற 153 நிறைவேற்றிட்டாங்கன்னா எல்லாமே எங்களுக்கு பணிநிரந்தரம் கிடைச்சிடும். இந்த விடியல் அரசு எங்களுக்கு விடியல் தர நம்பிக்கையில் நாங்கள் இந்த போராட்டத்துக்கு ரெடியாக இருக்கிறோம். இது தந்தை கிட்டிருந்து மகன் உரிமையோடு பெற்று வேலை வாங்க போராட்டம். தந்தை என்றது நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். அவர்களை எங்கள் சங்கம் சார்பாக பணிநிரந்தரம் பெற்று 2026 தேர்தலில் அவர் முதல்வர் நாற்காலியில் அமர வைக்க எங்களது தமிழ்நாடு மின்வாரிய ஊழியர்கள் ஒப்பந்த முன்னேற்ற சங்கம் உறுதியேற்றுள்ளோம். நன்றி.
உங்க பேர் சார்?
கொளத்தூர் சரவணன், தமிழ்நாடு மின்வாரிய ஊழியர்கள் மற்றும் ஒப்பந்த முன்னேற்ற சங்கத்துடைய பொதுச் செயலாளர். அதாவது
சார் சொல்லுங்க.
திமுக தேர்தல் வாக்குறுதி 153 என்ன சொல்லுதுன்னா, பொதுத்துறையில் பணிபுரியும் அனைத்து ஒப்பந்த தொழிலாளர்களையும் அடையாளம் கண்டு 10 ஆண்டு பணிபுரியும் ஒப்பந்த அடையாளம் கண்டு பணி நிரந்தரப்படுத்துவோம் என்ற தேர்தல் வாக்குறுதியை நாங்கள் மின்சார வாரியத்தில் ஒப்பந்த தொழிலாளர்கள் பணி நிரந்தரம் கேட்டு இந்த கலந்தாய்வு கூட்டம் நடத்துகிறோம். இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் எடுக்கிற முடிவு என்னன்னா, நவம்பர் 28ஆம் தேதி நாங்கள் மிகப்பெரிய காத்திருப்பு போராட்டம், முதல்வரை நாங்கள் சந்திக்கும் வரை காத்திருப்பு போராட்டம் நடத்த ஏற்பாடு செஞ்சிருக்கோம்.